யாருப்பா இங்கே? யார் இவங்க புதுசா இருக்காங்க? யாருன்னு தெரியலையே. என்னவா நீங்க தான் சொல்லணும். பெரிய ஆள் ஆயிட்டீங்க, கண்டுக்க மாட்டீங்க.
புதுசாக ரவுண்ட் அடிக்குது.
என்னம்மா ஏய் இப்பயாவது சொல்லுக்கா யாருன்னு. ஏய் உண்மையிலே தெரியல ஹரிஷ், நான் சும்மா உன்கிட்ட கேட்டேன், உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு. எனக்கு ஏன் பிரச்சனைங்க. ஓகேங்க ஓகேங்க. சாப்பிட்டீங்களா? First like done, thank you Narasimhan. எப்படி இருக்கீங்க? Thank you so much. Hospital போனியா இல்லையா நீ? ஸ்கேன் ஏதாவது எடுத்து பார்த்துருக்கலாம்ல. இன்னுமா பெயின் இருக்கு? நன்றாக உள்ளேன். ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டலங்க. தோசை பிடிக்க மாட்டேங்குது. அப்போ இட்லி சாப்பிட்ருக்கலாம்லங்க. நான் சூப்பராக இருக்கேன். வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? எந்த ஊர் நீங்கள்? அதெல்லாம் போனேங்க. எப்படி ஸ்கேன் எடுக்க முடியும்? காலில் தானே? ஹரிஷ் இருக்கியாப்பா? ஏய் சாலா, ஹெல்த் எப்படி இருக்கு? காலில் இல்லை. ஓ ஓகே ஓகே. நான் காலில் நினச்சேன். அந்த படியில் ஸ்லிப் ஆச்சுன்னு சொல்லுவோம், காலில் ஏதோ சுளுக்கு பிடிச்சிச்சின்னு நினச்சேன் நான். அம்மா வந்துட்டாங்களா?
இதை எப்படி சொல்லுவேன் உங்ககிட்ட, பெயினாக இருக்கு. பெயின்க்கு எதுவும் டேப்லெட்லாம் கொடுக்கலையா? கே தான் வந்தாங்க. கமாண்ட் இதுலேயுமா? ஹரீஷ், உண்மை சொல்லு, உனக்கும் கூகுளுக்கும் என்ன பிரச்சனை? ஹெல்த் எப்படி இருக்கு? ஒரு வேளை இல்லை இல்லை ஹரீஷ், அவரும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? live பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய். அப்போ சொல்லாத. உண்மையிலேயே எனக்கு தெரியாது. ஓ, அங்கேயா? ஹாய் ஹாய், சாப்பிட்டாச்சா?
நாளை முதல்.
இல்லை, ஆனால் பேசுறதெல்லாம் பார்க்கறக்குள்ள ஏதோ தெரிஞ்ச ஆள் மாதிரியும் இருக்கு. பட் யாருன்னு தெரியல. அதனால தான் உனக்கு ஏதாவது தெரியுதான்னு கேட்டேன். பட்டாசு வந்துருச்சா? பட்டாசு வந்துருச்சா? இல்லையே, அவர் கேட்டதோட சரி, அப்புறம் கப்சிப்னு ஆயிட்டாரு. இது ஓல்டு ஐடி தான். இருங்க, நான் அந்த ஐடியிலே வரேன். யாரு வந்தாங்க? யாரு வந்தாங்க?
எங்க போயிடாம போறியா நீ? ஆ?
இல்லை, ஒரு கமாண்ட் ஜனனிமா, புது மெம்பர் live ல. பட் ஆனால் கமெண்ட் எல்லாம் வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருந்தாங்க. Cup chip, cup chip, cannot understand your language. அப்படியா? எனக்கு தமிழ் மட்டும்தானே தெரியும். Hindi, Kannada or Telugu? No no, only Tamil. இங்கே தமிழே தகராறு. சாரியா. எந்த ஊர்? செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். குணசேகர். All language. ஆ ஆமாம், அதை மறந்துட்டேன். ஹரிஷ் இருக்கார்ல. எங்க இன்னொரு ஸ்பேனர் ஆளையே காணோம். Looking very good, thank you so much Prakash.
ஒருவேளை ரொம்ப நாள் கழிச்சு live போட்டேன்னா ஒருவேளை நோட்டிஃபிகேஷன் வர மாட்டதோ? ஹரீஷ் இருக்கியா?
ஒரு ஜீவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படின்னு போச்சா?
தமிழா நீங்க? ஆமாப்பா.
இல்லை, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், உருது.
பட்டாசு வரும் ஜான், நீ டெய்லி இதுன்னு கேட்டுட்டு இருக்க வாட்ஸ்அப்பில். இன்னும் 22 டேஸ் இருக்கு, வரும் அக்கா. அது அட்ரஸ் சென்ட் பண்ணு. செட். இந்த கமெண்ட் எனக்கு புரியல. சேட்டு பொண்ணு மாதிரி இருக்கீங்களா? என்ன கமெண்ட் அது பிரகாஷ்? புரியல எனக்கு. You mean safety பின்னு? ஏமா என்னைய டேமேஜ் பண்றதுன்னா எல்லாம் ரெடியா இருக்கீங்க. ஆப்கா live ஓனர் தமிழ் நை மாலும் பாய். கரெக்டு. அப்படியெல்லாம் இல்லையேப்பா. சாப்பிட்டீங்களா பிரகாஷ்? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எந்த ஊர் நீங்க? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா இப்போ live போட்டோடனே? நீங்களா வந்தீங்களா? எனக்கும் டவுட்டாக இருக்கு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சா? கீ அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அக்கா பார்க்க சேஃப்டி பின் மாதிரி ஒல்லியா இருக்கலாம், அதுக்குன்னு சேஃப்டி பின்னு சொல்லு. என் நிலைமை எல்லாம் கிண்டல் பண்ற அளவுக்கு ஆயிருச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. டின்னர் ஓகையா? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. உனக்கு வந்திருக்கும் ஸ்பேனர் இருக்கிறதுனால. மற்றவங்களுக்குலாம் வந்துச்சான்னு தெரியல. ஹரிஷ் வந்துச்சா? நார்த் இந்தியன் மாதிரி இருக்கீங்க. ஏன்பா என்னை கூட்டு போய் அங்க கோத்து விடுறீங்க? அப்படி தெரியுதா? ஓகே.
கண்ணு சொக்குது. அப்பவே தூங்க போயிருந்தாலும் தூங்க போயிருக்கலாம். Like done, thank you Priya. Like done, thank you so much. First time பார்க்குறவங்களா இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்காவுக்கு மகாராஷ்டிராவில் சொந்தமாக 4 பானிபூரி ஷாப். ஆமாம், டெய்லியும் வீட்டில் பண்ணி பண்ணி கொரியர் போட்டு விடுறேன். அங்கே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு மசாலா பூரி போடலான் இருக்கேன். உள்ளூரை விட்டு தாண்டி எங்கேயும் போகிறதுக்கு வழி தெரில. இதில் மகாராஷ்டிரா நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு. கேப் விட்ட உடனே டல்லா போகுது. லுக்மன்யா உதர் பையா. இல்லை, நான் நிறைய பேருக்கிட்ட கேட்டேன், யாரும் சென்ட் பண்ணலை. தங்க பிள்ளைகிட்ட ஃபோன்லையே கேட்டேன், அவரும் சென்ட் பண்ணல. அது அட்ரஸ் சென்ட் பண்ண. ஐயோ ஹரிஸ், ஓகே ஓகே, அந்த டாபிக் வேண்டாம். பட் எனக்குமே தெரியாது, அமிச்சதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட சொன்னாங்க. இல்லைன்னா அது வந்திருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு வருமே. ஹாய் ஹாய்ப்பா. அக்கா வீட்டுக்காரரு மாவு. ஐயோயோ, ஏம்மா ஜனனி, ஏன் அப்படி? அக்கா அதை ஆயிலில் போட்டு பூரியாக்கி ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஹரிஷ் தான் டிஸ்ட்ரிபியூட்டர், நான் அக்கௌண்டன்ட்டு. கம்பெனியோட சீக்ரெட் எல்லாம் வெளியே சொல்லிவிட்டு அக்கௌண்டன்ட்டு. 22 நாள் ஆகுமா வர? அவர் சென்னையில் இருக்காருமா. சென்னையில் இப்போ ஹரிஷ்க்கு ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க தெரியுமா? ரொம்ப குட் கேர்ள் அவங்க. காலால் மிதிச்சு சொன்ன பத்தியா, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிருக்கலாம். மற்றபடி எல்லாம் ஓகே.
ஏற்கனவே ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தோம். ஒரு 2 மாதம் நல்லா போச்சு. அப்புறம் கடை படுத்துருச்சு. இப்போ பானிபூரி கடையா? சம்பளம் நான் பார்த்துட்டு கொடுக்கறது தான். ஸோ நான் தான் எங்கேயும் இம்பார்ட்டன்ட். மேடம், தீபாவளி வருது, போனஸ் எதுவும் கொடுப்பீங்களா? என்ன ஜனனிமா, இப்போல்லாம் கொஞ்ச நாளாக live ல ஹார்ட்டை காணோம். எனக்கு உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். மிஸ் யூங்க. ஹாய் ஜீவா, டெய்லி live வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன் மிஸ் பண்ணுறீங்க? ரொம்ப எனக்கு பட்டாசு சீக்கிரமாக வரணும் சொல்லிட்டேன். லேட் ஆச்சு, சங்க அறுத்துருவேன். இல்லை, தீபாவளிக்கு வரனால சொல்கிறேன். உங்களுக்கு சீக்கிரம் வரும். Coming six. No bonus, only salary. இதெல்லாம் ஓவருங்க, ஓகேங்களா? நாங்கள் கஷ்டப்பட்டு அடுப்பில் வெந்து பூரி சுட்டு கொடுக்குறோம், போனஸ் கூட கொடுக்க மாட்டேறீங்க. போனஸு, ஸ்வீட் பாக்ஸு, பட்டாசு எல்லாம் வேணும். லைக் போட்டேன், thank you Jeeva. சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் அப்படி போயிட்டுருக்கு? அக்கா, நீங்கள் ஜானா பார்த்துருக்கீங்களா? இல்லை ஹரீஷ், ஜனனிமா இது வீடியோஸில் பார்த்துருக்கேன், ஃபோட்டோவில், இன்ஸ்டாலலாம். பட் நேரில் பார்த்ததில்ல.
உங்களை வச்சு நான் ஆஃப் ஆகிக்கிட்டா.
லைக் போட்டேன், thank you. நாளைக்கு ஒரு கேஸ் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. ஸோ கொஞ்சம் புக்ஸ் ரீடிங்கில் இருந்தேன். ஓ, ஓகே ஓகே, சூப்பர். லாயரா நீங்கள்? வடிவேல் டைலாக் my கிட்னியில் இல்லை, கொஞ்சம் சட்னி வேணா தரேன். நோ நோ, எங்களுக்கு கிட்னி வேணும். நானும் ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். பட் எனக்கு பக்கத்து ஊர் தான்க்கா, சேலம் தான். அப்படியா? ஓ, ஓகே ஓகே. ஜனனியும் பார்க்கல, பிப்ரவரியும் ஜனனியும் பார்க்கல, பிப்ரவரியும் பார்க்கல. ஆனால் அக்டோபருக்கு வந்துட்டாங்க. Advocate and Jeeva MABL cyber and criminal lawyer. Oh super. எந்த ஊர் நீங்கள்?
நிலா நிலா ஓடிவா. ரெண்டு இன்னொரு பெக்கு சென்ட். ஐயோ வேண்டாம், யாருப்பா அது? எங்கே போனாலும் இந்த கமெண்ட் என்னைய விடாம.
குரூப்பில் ரெண்டு வாரம்
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். பெங்களூர் போகலாம்னு இருக்கேன். ஒய், ஒர்க்கா இல்லை டூரா? எது? நாகார்ஜுனா, இன்னும் என்னப்பா அங்கிட்டே இருக்கிற? அவரை நேரில் பார்க்கணுன்னு எதுவும் ஆசை வந்துருச்சோ? கோ போங்க, கோ போங்க. சிவாஜி செத்துட்டாரா? அப்படியா? எப்போ, எப்படி? கொஞ்சம் ஷாப்பிங் போலாம்னு. ஷாப்பிங் பெங்களூர்லையா? அப்படியா? நல்லா இருக்குமாங்க? விஜயகுமார் ஹாய். கோ போய் நான் எங்க என்ன பண்ண போறேன் ஹரிஷ்? என்ன விஜயகுமார், நீங்களும் ஷாக் ஆகுறீங்க, உங்களுக்கும் தெரியாதா? என்ன பக்கி எப்படி இருக்க? என்ன பக்கி, நீ தான் ஆளையே காணோம் live ல, எங்கே தான் போய் தொலைகிற? இப்போல்லாம் வரவே மாட்ற அந்த பக்கம். ஆ, பெங்களூர் சூப்பராக இருக்கும். அப்படியா ராமு, நீங்கள் பெங்களூரா?
தலையா?
ஏ ஸ்ரீதர், எங்கே தான் இருக்கிற? எங்கள் சித்தப்பா போயிட்டு அவங்க பொண்ணுக்கு ஸ்கூலாம் டாப்ஸ் வாங்கி நல்லா இருக்கு, அதான் சும்மா போயிட்டு வரலாம். 150 ருபீஸ்க்கு டாப்ஸ் இங்கேயே கிடைக்குது, டி நகர்லேயே கிடக்குது. உனக்கு 500க்கு 3 டாப் நான் எடுத்து தரேன். இதுக்கு இங்கிட்டு இருந்து அவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு போகிறேன். இப்படி கேட்குற one of the biggest tourist place அது கோ. நல்லா தான் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம். Yes, I'm Bangalore. Oh super. ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? சாப்பிட்டீங்களா?
என்ன பூங்குடி தலையில காணோம் ரெண்டாவது கமெண்ட்.
ஏ ஸ்ரீதர் இருக்கியா? கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு ஓடிட்டான்.
பேங்க் பார்த்து எனக்கு ஏதாவது செலவுக்கு கொடுத்து அனுப்புங்கப்பா. செலவுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. வேணா உங்கள் மேரேஜுக்கு சொல்லுங்கள், நான் வந்து மொய் வைக்கிறேன். ராமு பெங்களூரா? இங்கே தான் இருக்கேன். கமெண்டை படி. கமெண்டே காட்ட மாட்டேது. என்ன கமெண்ட் போட்ட? வீட்டில் தான் இருக்கேன் பக்கி. முதல்ல பக்கி சொல்கிறத நிப்பாட்டு. சாப்பிட்டியா ஹரிஷ்? உங்களுக்கு கோ செட் ஆகும். ஃபேமிலியா கோ போனா அசிங்கமாக இருக்காது. டூரிஸ்ட் சுற்றி பார்க்கறதுக்கு போகலாமா? பட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. அங்கே பீச் தான் இருக்குது. அங்கே வேற என்ன இருக்கு? மேரேஜா? மாப்பிள்ளையும் கிடைக்கலையே. சீக்கிரம் கிடைக்கும். ஹாய் கிரீன் நர்சரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டியா? ஆனால் சாப்பிடவில்லை. சாப்பிட்டியா சாப்பிடலையா? ஏதாவது ஒன்று சொல்லணும். எஸ் ப்ரோ. கோனா கோவா. ஹாய் சுகுமார், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வணக்கம். பரவாயில்ல, உண்மையை ஒத்துக்கிறீங்க, விடுங்க. சாப்பிட்டேன் ஆனால் சாப்பிடல. அதாவது அரை வயிறு சாப்பிட்டியா? Good night Sukumar. வீட்டில் வாங்கி வச்சிருக்கேன், நல்லா இருக்கு. நான் ஸ்ரீதர். அது அசிங்கமாக அது உங்கள் எண்ணம். அப்படி அது டூரிஸ்ட் பிளேஸ் கோவிலையே டூ கோ இருக்கு. வெஸ்ட் சவுத் கோன்னு சொல்லலாம். பாய் பாய்ப்பா. ஓகே சுகுமார். கல்யாணமே ஆகலையா? ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஓ ஓகே ஹரீஷ், ஹனிமூனுக்கு அப்போ அங்கே போயிடுறு. பொண்டாட்டி புள்ள. சாப்பிட்டே மீன் குழம்பு. ஓகே, அப்போ live முடிச்சிடறேன். பாய் பாய். சுத்துது. Good morning.
தனியா வாங்காமலே நல்லா குட்டியோட இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
Okay Janani, Harish, Sridhar, okay bye. Live முடிச்சிடறேன், டைம் ஆயிடுச்சு. குட் நைட், தூக்கம் வருது. நாளைக்கு பார்க்கலாம், ஓகேவா? நாளைக்கு முடிஞ்சு அதில் கொஞ்சம் சீக்கிரம் live வரேன் ஈவினிங்கில்.
Okay, bye. Good night, good night Ramu. Channel subscribe பண்ணிக்கோங்க. live அங்கே டைம் இருக்கும்போது. ஸ்வீட் ட்ரீம்ஸ் உங்களுக்கும். பாய்.